வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை. அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். வணக்கம் சகோதரரே, உங்கள் காணொளிகள் பயனுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் நிறைய பேர், குறிப்பாக இன்றைய இளைய சமுதாயம் ஆபாச படங்களுக்கு கைப்பழக்கத்திற்கும் அடிமையாகுதல் முக்கிய காரணம். அவர்கள் உடலுறவு என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தான் முதன் முதலில் ஆபாச படங்களை அணுகுகிறார்கள். ஏனென்றால் பள்ளிகளிலும் பாடத்திட்டத்தில் இனப்பெருக்க மண்டலம் என்ற பாடம் இருந்தாலும் அந்த பாடத்தை யாரும் நடத்துவது இல்லை. அதை விட்டுவிட்டு வேறு பாடத்தை தான் நடத்துகிறார்கள். அதனாலேயே இந்த தலைமுறைக்கு ஒரு விதமான ஆர்வம் என்னவென்றால் உடலுறவு என்றால் என்ன இன்று என்ற காரியத்தை அறிய வேண்டும் என்பதற்காகவே முதன் முதலில் ஆபாச படத்தை பார்க்கிறார்கள். அதன் பின்பாக கைப்பழக்கம், அதற்கு அடிமையாகி விடுகிறார்கள். உங்களை போன்ற பாலியல் மருத்துவர்கள் உடலுறவு என்றால் என்ன, அது எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று தெளிவான ஒரு காணொலியை போட்டால் அடுத்த தலைமுறை உடலுறவு பற்றி சந்தேகங்கள் இல்லாமல் ஆபாச படத்தை தேடுவதையும் நிறுத்தி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான கேள்வியை எழுதியிருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து இன்றைய இளைய தலைமுறைக்கு வந்து உடலுறவு என்றால் என்ன அப்படின்றத வந்து நாம் வந்து ஒரு ஒரு சரியான கட்டுப்பாட்டுக்குள் வரையறுக்கப்பட்ட ஒரு பாலியல் கல்வியை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக வந்து நாம் தரத்தான் வேண்டும். இனப்பெருக்க மண்டலத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நாம் வந்து சொல்லி தான் ஆகணும், சரியா? ஸோ அவங்க டீனேஜ் போகிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு பதிமூணு வயசுக்குள்ளே வந்து ஒரு ஆணோட இனப்பெருக்க உறுப்பு மாற்றம் என்ன, பெண்ணோட இனப்பெருக்க உறுப்பு மாற்றம் என்ன, ஆணுக்கு பெண்கள் மேல் வரக்கூடிய அட்ராக்ஷனை பற்றி, அதே மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் மேல் வரக்கூடிய அட்ராக்ஷனை பற்றி நாம் வந்து இலைமறைவு காய்மறைவாக சில விஷயங்களை வந்து இளைய தலைமுறைக்கு சொல்லி கொடுத்து தான் ஆகணும், சரியா? ஸோ ஆணுக்கும் பெண்ணுக்குமே வந்து உடலுறவு சார்ந்த கல்வி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதெல்லாம் வந்து நாம் சரியாக வந்து கற்றுக் கொடுக்காத காரணத்தில் காரணத்தினால தான் இன்றைக்கி வந்து எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது. ஸோ அந்த மொபைலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்லிமிட்டெட் டேட்டா இருக்கிறதுனால ஸோ அதுக்கு உள்ளே போய் செக்ஸ்னால் என்ன, அந்த படம் என்ன ஈஸியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகிடுது. ஸோ அந்த ஸ்டிமுலேஷன் படங்களை பார்க்க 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 என்ன ஆகுது அப்படின்னா வந்து படத்தை மட்டும் பார்க்கறதில்ல, தன்னுடைய பாலின உறுப்புகளை வந்து ஆணும் பெண்ணும் தூண்டக்கூடிய ஒரு சூழல் வந்து மிக எளிமையாக உண்டாயிடுது. ஸோ இதில் வந்து இப்போ அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா வந்து சில நேரங்களில் வந்து அந்த ஆபா நிறைய நாடுகளில் வந்து ஆபாச இணையதளங்கள் வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஆப்புக்குள்ளே போகிறதுக்கு ஒரு லாகின் ஐடி மாதிரி இல்லை அதுக்கு ஏதாவது சில விஷயங்களை வந்து நாம் வந்து கண்ட்ரோல் பண்ணோன்னா இந்த ஆபாச இணையதளங்களை பார்க்குறத நாம் வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ ஈஸியாக அக்சசபிள் இருக்கிறனால ஒரு சாதாரணமாக ஒரே ஒரு நாள் ஒருத்தன் வந்து ஒரு ஆபாச இணையதளத்துக்குள்ளே போயாச்சுன்னா அது சார்ந்த அவனுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரியே வரக்கூடிய சூழல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வந்துடுது. அது இல்லாமல் வந்து ஆபாச இணையதளம் மட்டும் இல்லாமல் வந்து வெப்பு வெப்சைட்ஸ் எல்லாம் கூட நிறைய நேரங்களில் வந்து இளைஞர்கள் வந்து அப்டேட் பண்ணக்கூடிய சூழல்லாம் வந்து வந்துடுது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நாம தான் பேரண்டல் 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 கைடன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இளைஞர் இளைஞர்களுக்கு அந்த மாதிரி டீனேஜ் பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்குறத நாம் தான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை வேறு ஏதாவது இந்த சைல்டு லாக் மாதிரி, சைல்டு லாக் வந்து கார்லலாம் போட தெரியுது. பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் உருவாகக்கூடிய காரில் சைல்டு லாக் இருக்கிற மாதிரி இந்த ஆபாச இணையதளத்தை லாக் பண்ணுறதுக்கே ஒரு ஆப்பு வந்து உருவாக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உருவாக்கினா அதை வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேரண்ட் பேரண்ட்ஸால் முடியும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணுறது நல்லது. நாம் வந்து உண்மையான காதல்னால் என்ன, காமம்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கும், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வந்து காம நிறைவு அப்படின்றது கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வரும். ஸோ அது வரைக்கும் காத்திருக்கணும். படிக்கிற காலங்களில் படிக்கிறது, அறிவு தேடுற காலங்களில் அறிவை தேடுறது. ஸோ அதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். நம்மளுடைய பண்டைய நூல்கள் நிறைய இருக்குது. காமசாஸ்திரம், காமசூத்திரம், ரதி ரகசியம், அனங்கரங்கா, கஜுராகா போன்ற குகைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஆண் பெண்ணுக்கான இனப்பெருக்கம் சார்ந்த இல்லை உடல் உடல் உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய வந்து தடயங்களாக நமது முன்னோர்கள் சென்று அதாவது எல்லாமே பதிவிட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அதைகளாம் நாம் வந்து இன் ஃப்யூச்சரில் அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு அதாவது இந்த இனப்பெருக்கம் சார்ந்த ஒரு ஆரோக்கிய நிலையை உருவாக்குறதுக்கு அவர் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து இப்போ நான் நோட் பண்ணிட்டு வர்றேன். ஸோ அதை கண்டிப்பாக வந்து ஒரு பாடமாக, ஒரு பதிவாக, எல்லோருக்கும் புரியக்கூடிய ஒரு பக்குவமான ஒரு நிகழ்வாக வந்து நான் வந்து அதை பண்ணி காட்டுறேன். ஸோ நிறைய காமசாஸ்திரத்தில் அகத்தொழில் புறத்தொழில் இன்பத்திலிருந்து, காதலிருந்து, தட்டுதல், தடவுதல், முத்தமிடுதல், சுவைத்தலிருந்து அத்தனை விஷயங்களையும் வந்து நாம் வந்து எளிய பாடங்களாக வந்து நாம் அதை செதுக்கி அதை வந்து மக்களுக்கு கண்டிப்பாக தர முடியும். அதற்கான முயற்சியை நான் கண்டிப்பாக செய்வேன். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.